Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சனி வக்ரமான பலன்கள், இது பெயர்ச்சி சொல்லக்கூடாது, ஏன்னா சனி வக்ரம் ஆகுது. சனி வக்ரம்ன்ற போது பின்னோக்கி நகர்தல் தான். அப்போது அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்பயுமே ஒரு கிரகங்கள் வந்து பின்னோக்கி நகர்ந்தாலும் முன்னோக்கி நகர்ந்தாலும் பெயர்ச்சி ஆனாலுமே அதனுடைய தன்மைகள் மாறும், விசேஷங்கள் மாறும், அதனுடைய பார்வை பலன், இருக்கும் இடத்தினுடைய பலன் அப்படி தான் சொல்லி பலாபலன்கள் மக்களுக்கு சொல்லிட்டு வராங்க. இதுக்கு தான் கோச்சார பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் இப்போது கும்பத்தில் தான் வீட்டில் இருக்கார். சதயம் மூணாம் நட்சத்திரத்தில் இருந்தார். இப்போது வக்ரமாக ஆகும்போது பின்னோக்கி நகர்வார். சதயம் ரெண்டில் வருவார், சதயம் ஒன்றில் வருவார். திருப்பி வக்ர நிவர்த்தி ஆகும்போது திருப்பி சதயம் ரெண்டில் போவார். அந்த ஒரே நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அப்போ இது பெயர்ச்சி இல்லை. என்ன மாதிரி பலன் கொடுப்பார்னா, பின்னோக்கி நகரும்போது அதுக்கு பின்னாடியுடைய ராசி என்ன? மகரம். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய பலன் தான் கொடுப்பார். மகரத்தில் இருக்கக்கூடிய பலனும் அவருடைய பார்வை பார்வை பலன் கண்டிப்பாக மாறும். முதல்ல கும்பராசிக்கு இருந்த பார்வை பலன் மாறி இப்போ மகர ராசிக்கு இருக்கிற பார்வை பலன் தான் விசேஷமாக சொல்லப்படும். அந்த வகையில் தான் இப்போ இந்த சனி வக்ரமான பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனாக இந்த சனி வக்ரமாகும் போது சனி கும்பத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன். இதுதான் இந்த சனி வக்ரமாக உள்ள கிரக நிலைகள். இப்போ சனி வக்ரமாக எப்போ ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜூன் மாதம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நவம்பர் மாதம் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் நாலு வரைக்குமே இந்த வக்கரமான பலன்கள் தான் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி ஆவார். அந்த வக்கரமான பலன்களை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளும் வக்கரமாக்கும் போது என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும், அவர் என்ன செய்வார், மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், நாட்டுக்கு என்ன பலன் கிடைக்கும். அப்போது சனி பகவான் வந்து அதே நட்சத்திரத்தில் தான் இருக்கார், சதயத்தில் தான் இருக்கார். அதே மாதிரி அவருடைய பார்வை பலன் மட்டும்தான் மாறுது. அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனால் வரைக்கும் மகரத்தில் இருந்து பார்த்த மாதிரி மீனத்தை பார்த்துருந்தார். இப்போது மேஷத்தை பார்த்துட்டு இருக்கார். கும்பத்தில் இருந்தப்போ மேஷத்தை பார்ப்பார். இப்போ மறுபடியும் மீனராசியை பார்க்க போகிறார். அப்போ மீனராசியை பார்க்கிறார். அடுத்ததாக கடகராசியை பார்க்க, மூன்றாவதாக துலாம் ராசியை பார்க்கிறார். பார்வை பலன் மட்டும்தான் மாறும். அப்போது மீனம், கடகம், துலாம் இந்த மூணு ராசியும் பார்க்கிறார். மூணு ராசியை பார்க்கும்போது காலபுருஷ தத்துவப்படி மீனராசி பன்னிரெண்டாம் இடமாக சொல்லப்படுது. பன்னிரெண்டாம் இடம் என்று இருக்கும்போது சொல்லும்பொழுது அந்த சனி வக்கரமாக்கி பார்க்கும் பொழுது விபரீத யோகத்தை தான் கொடுப்பார். எப்பயுமே ஒரு கிரகம் வக்கரமாகும்போது விபரீத யோகத்தை கொடுப்பார் அப்படின்ற சாஸ்திர விதி. அப்போது பன்னிரெண்டாம் இடம் என்ற போது அயன சயன ஸ்தானம், விரயஸ்தானம், வெளியூர் வெளிநாட்டு கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மோட்சஸ்தானம் இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே திருப்பி சுமூகமாக போக்கு இல்லாமல் சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்கிறது. அது போர் மூ போர் மூலமாக மூலம் வாய்ப்பு அல்லது சண்டை சச்சரவு, அடுத்த மாநிலம், அடுத்த ஊர், அடுத்த நாடு, இப்படிலாம் வந்து நம்மளுக்கு இணக்கம் இல்லாமல் இருப்பாங்க. இந்த வக்ர காலத்தில் மட்டும்தான் இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சனியுடைய மூணாவது பார்வை ரொம்ப விசேஷமானது. அதன்படி பார்க்கும் பொழுது இருந்தாலும் அது குருவோடைய வீடாய் இருக்கிறதால் சமாதானம் பண்ணி தான் சரி பண்ணுவாங்க. அடுத்ததாக மழை அதிகமாக வரப்போகிறது. இந்த சனி வக்ரமாகும் பொழுது அந்த நீர் ராசியை பார்க்கும் பொழுது சனி கிரகமும் நீர் கிரகம் தான், நீர் கிரகம் நீர் ராசியை பார்க்குது. அப்போது அபரீதமான வெள்ளம், அதிகமான மழை கண்டிப்பாக பெய்யும். மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். பொருட்கள் வீடுகளை இழக்க நேரிடும். சில இடத்திலே உயிர் பலியும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது அதிகமாக இருக்காது, குறைவாக தான் இருக்கும். நீராசியை பார்ப்பதால் நீரில் ஏற்படும் விஷக்கிருமிகளால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மழை வெள்ளம் அதிகமாக பாதிக்கப்படும். எரிமலை சீற்றம் இருக்கும். பூமி நிலநடுக்கம், நிலநடுக்கம் சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் நடக்கும். அடுத்ததாக கடகராசியை பார்க்க, கடகராசியும் நீராசி தான். அப்பொழுது இரண்டு விதமான நீராசிகள் பார்க்கும்போது இன்னும் வெள்ளம் அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக பொழியும். இதுவரை மழை இல்லாமல் நீர் பற்றாக்குறை இல்லாமல் தவித்த மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையப் போகிறது இந்த குரு சனியுடைய வக்ரகாலம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துளாராசியை பார்க்கிறார். துளாராசியை பார்க்கும் பொழுது நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். ஜட்ஜி இருக்காங்களே, நீதிபதி, அவங்க சரியான தீர்ப்பு வழங்குவாங்க. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். பழைய குற்றவாளி இருப்பாங்க, ரொம்ப நாளாக தண்டனை கொடுக்காமே இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இப்போ குற்றம் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்படும். போர் மூலம் அபாயம் இருக்கிறது, அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும். முருகப்பெருமானையும் வாராகி தெய்வம் வழிபட்டால் போர் சண்டை சச்சரவு எல்லாமே நிலைநிறுத்தப்படும், சமாதானம் ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். பொது பலன் சொல்லியிருக்கேன். இந்த சனி வக்ர காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் சொல்ல இருக்கிறேன். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கார் சனி பகவான். இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கார். வக்ரம் பெற்றிருந்தாலும் குணம் மாறி இருக்காருன்னு அர்த்தம். பின்னோக்கி நகர்ந்திருக்கிறார், குணம் மாறி இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், இது மூணு இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ அதனால் என்ன பலன் பலன் ஏற்பட போகுது அப்படின்ட்டு தான் விரிவாக சொல்ல போகிறோம். இரண்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது. அது என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, ஜாமீன் ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது முன்னெச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கையெழுத்து போட்டிருப்பீங்க, சாட்சி கையெழுத்து போட்டிருப்பீங்க, அதுதான் அந்த மாதிரி சொல்லப்படுது. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்குண்டான ஆலோசனை பெற்று அது அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு பார்க்கணும். இது இல்லாமல் குடும்பத்திலையும் கொஞ்சம் அந்யோன்யம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் அதை விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுப்போர் வாழ்க்கையில் கெட்டு போவதில்லை அப்படி தான் சொல்லுது. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண் கணவனுக்கிட்ட அவர் சொன்னால் சரி சொல்லிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு போயிடணும். அது நீங்கள் கணவராக இருந்தால் மனைவி தானே சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வந்துடணும். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். நியாயமான வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். அதில் வந்து எந்த மாற்றம் இருக்காது, அது வந்து சேரும். அது இல்லாமல் கல்வி வழிகளை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் கொஞ்சம் தேர்ச்சி பெறாமல் இருப்பீங்க. அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் தனி தனியாக தேர்ந்தெடுத்து எதனால் இந்த மாதிரி தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லி அதை ஆற அமல அமர்ந்து ஆலோசனை பண்ணக்கூடிய நேரம் தான் இப்போ அந்த நேரம். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வர காலங்களில் நீங்கள் அதில் தேர்ச்சி அடைந்து வெற்றி பெற்று அது மூலிமா நற்பலன்கள் பெற போகிறீங்க. இது இல்லாமல் கடன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கடன் போனால் இன்னொரு கடன் வரும், அப்படி தான் வந்துன்னு இருக்கும். இருந்தாலும் அதில் கொஞ்சம் சில ஆறுதலான விஷயம் நடக்க போகுது. எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக குறைஞ்சிரும் உங்களுக்கு. பெரும்பாலும் சனீஸ்வரன் வந்து கும்பராசிக்கு உரியவராக இருக்கறனால பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதனால் எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக குறையும். வெற்றிகள் வந்து நீங்கள் வேறு ஒரு போட்டி பந்தயம்லாம் கலந்துக்கலாம். இப்போ உள்ள சூழ்நிலையில் போட்டி பந்தயம் கலந்து அது மூலிமா வெற்றி பெறலாம். ஏதோ ஒரு வருமானம் வரணும்ல உங்களுக்கு, அப்போது அது மூலிமா வருமானம் வரும். உங்களுடைய வெற்றியால் வருமானம் வரும், உங்களுடைய திறமையால் வருமானம் வரும், உங்களுடைய தனித்தன்மையால் வருமானம் வரும், உங்களுடைய முயற்சியால் வருமானம் வரும். இப்படி தான் வரப்போகுது உங்களுக்கு. இது மாதிரிலாம் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆலோசனை கூறுவதற்குன்னு ஒருத்தர் வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு கேட்டு நடக்கலாம் இந்த காலகட்டத்தில். அது மாதிரி நல்லது நடக்கும். ஒரு குருவாக தேர்ந்தெடுத்திங்கன்னா அந்த குருவை வழிபட்டு வரலாம், வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வரலாம், அப்போ நல்லது நடக்கும். மகான்கள் தரிசனம் வாங்குறது ரொம்ப விசேஷம். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாம், சனியோட பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இறை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து அந்த எல்லாம் அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கும்பகோணத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் மற்ற ஈஸ்வரன் கோயிலும் போயிட்டு வரலாம், ஈஸ்வரனை வழிபட்டு வரணும். கும்ப பிரதோஷத்தன்னைக்கு வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். பிரதோஷத்தன்னைக்கு கரும்புச்சார் இது வாங்கி கொடுத்தா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஈஸ்வரனுக்கு. அப்போது தடைப்பட்ட விஷயங்கள், தீர முடியாத பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். இது இல்லாமல் நந்தி அன்றைக்கி நந்தி தேவருக்கும் வழிபட்டு வரணும், அருகம்புல் சாத்தி வழிபட்டு வரணும். நந்தி தேவர்கிட்ட உங்களுக்கு குறைகளை கோரிக்கைகளை சொல்லிட்டு வரணும். அது மாதிரி சொல்லிட்டு வந்தீங்கன்னா, ஒரு பிரதோஷம்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும். நந்தி தேவருக்கு பிடித்தமான அந்த ரோஜா மாலை சொல்லப்படுது. அந்த ரோஜா மாலையும் வழங்கிட்டு சிவனுக்கும் நந்திக்கும் ரோஜா மாலை போட்டு வணங்கி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா நடக்கும். சனீஸ்வர பகவானுக்கும் விளக்கேற்றி எள் விளக்கு போட்டு வழிபட்டு வரலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, நீர் எல்லாமே கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான என்ன உதவி தேவையோ அது கூட கேட்டு செய்யலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய அருளால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. எல்லாம் வல்ல ஈசனும் உங்களுக்கு அருள் கொடுத்து நல்லதாக செய்ய போகிறாரு. இது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான ஒரு பயணம் அமையும். அந்த பயணத்து மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அந்த பயணம் வந்து திடீர்னு தான் அமையும். அந்த பயணம் அமைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல நிலைமைக்கு வரும். அது அப்போ நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க, ஓஹோ இதனால தான் அந்த பயணம் வந்ததா அப்படின்னு நினைப்பீங்க. அது பார்க்கக்கூடாதவர் பார்ப்பீங்க, அறிமுகமில்லாத ஒரு நண்பர் உருவாவர், நட்பு ஒரு தொடரும், அது மூலிமா நல்லது நடக்கும். இதுதான் நடக்க போகுது. இது கண்டிப்பாக நடக்கும். இதனால் கும்பராசிக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. இந்த சனி வக்ர பலன் வந்து உங்களுக்கு சற்றே ஆறுதலாக சொல்லக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் மேன்மை பெற்று விளங்க போகிறீங்க. பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு ஏற்படுத்திங்க, பெரிய மனுஷன் நட்பு தேடுங்க. நீங்கள் யாராவது உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாக்கா அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்து வாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். ஆசீர்வாதம், ஆலோசனை ரெண்டுமே கேட்கணும். நீங்கள் ரெண்டு கேட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.